லட்டுன்னு சொன்னாலே எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு திருப்பதி லட்டை நம்ம கையில் கொடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் ஒரே வாயில் அமுக்கி அவ்வளோ வெறித்தனமாக நம்ம சாப்பிட்டு முடிச்சிருவோம். அந்த வகையில் அப்படி ஒரு டேஸ்ட்டு, பயங்கரமான டேஸ்ட்டு அந்த திருப்பதி லட்டில் இருக்கும். அந்த திருப்பதி லட்டை எப்படி செய்கிறாங்க, அதில் என்னென்ன கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம் சொல்லி ஏகப்பட்ட வீடியோ நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அந்த கலந்துருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வந்துட்டு தரமானதாகவும் அதே நேரத்தில் ஒரிஜினலாகவும் இருக்கா அப்படிங்கிறதா இப்போ எல்லாருடைய கொஷினாகவும் இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இன்றைக்கி ஒரு ட்ரெண்டிங்காக வைரலாக போயிட்டுருக்க நியூஸில் ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதாவது உணவு தர கட்டுப்பாட்டு நிறுவனம் வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஆய்வறிக்கையை திருப்பதி லட்டு மேலே செஞ்சுருக்காங்க. அந்த ஆய்வறிக்கையில் அந்த திருப்பதி லட்டோட இன்க்ரீடியன்ஸில் தேவையில்லாத கொழுப்பு என்ன, அதே நேரத்தில் தரமில்லாத நெய்யை வந்து கலந்திருப்பதா அப்படின்னு சொல்லிட்டு கலந்திருக்கு அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் இன்றைக்கி அவங்க கன்ஃபார்மாக வெளியிட்டிருக்காங்க. அந்த நியூஸை கேட்டுட்டு எல்லாருமே பயங்கர ஷாக்கில் இருக்காங்க. கடந்த ஒய்எஸ்ஆர் ஆட்சியில் வந்துட்டு ஜெகன்மோகன் ரெட்டி மீது சந்திரபாபு நாயுடு ஒரு குற்றத்தை சொல்லியிருந்தார். அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, திருப்பதி லட்டில் பிரசாதமாக திருப்பதி லட்டு கொடுக்குறீங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் அதே நேரத்தில் சுவையானதும் இருக்குது. ஆனால் அதில் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்துட்டு தரம் இல்லை, அதே நேரத்தில் இதோட மாட்டோட கொழுப்பு தேவையில்லாத தரம் இல்லாத நெய்யை வந்து நீங்கள் கலந்துருப்பதாக ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தார். உணவு தர கட்டுப்பாட்டு வாரியம் அதை வந்து சோதனை செஞ்சு ஒரு குறிப்பிட்ட ஆய்வறிக்கையை தான் இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த லட்டு தயாரிக்கக்கூடிய நெய் மாதிரியில் விலங்குடைய கொழுப்பு, சோயா எண்ணெய், மீன் ஆயில்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து கலந்திருப்பதாக இதில் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நிர்ணயிக்கப்பட்டன்னு ஒரு நெய்யோட தரம் இருக்குது. அந்த தரத்தை விட ரொம்ப மோசமானதாக இந்த நெய்யை வந்து கலந்துருக்காங்க இதில். அடுத்த அறிக்கையில் மீன் ஆயில், பன்றியோட கொழுப்பு, சன்ஃப்ளவர் ஆயில், ஆலிவ் ஆயில்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை வந்துட்டு கலந்துருக்கதாகவும் அடுத்த ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த நெய்யை உபயோகப்படுத்துறதுக்கு வந்துட்டு கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு உணவு நிறுவனம் தான் இந்த தரமற்ற நெய்யை வந்துட்டு இதில் கொடுத்துருக்கதாகவும் இன்னொரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இத்தனை ஆய்வறிக்கை வந்திருந்தாலும் திருப்பதி லட்டில் எல்லாருமே தெய்வம் வழிபட திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வந்துட்டு நம்ம பிரசாதம் வழங்கக்கூடிய அந்த லட்டில் இந்த மாதிரி தரமற்ற நெய்யை அதே நேரத்தில் மாட்டோட கொழுப்பு கலந்திருப்பது நியூஸ் வந்துட்டு எல்லாருடைய மனசுலையும் இப்போ ஷாக்காக இருக்குது. இதை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மறக்காமல் என்னோடய சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.